வணக்கம் நண்பர்களே.
Market Mozhi.
இன்று நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்திய பங்குச் சந்தை தங்கம் விலை பற்றி விரிவாக பார்க்கலாம். இன்று சந்தை துவக்கம் நன்றாக இருந்தது. Nifty ஐம்பது ஆரம்பத்தில் இருபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து புள்ளிகளில் இருந்தது. இரண்டு புள்ளிகள். பிஎஸ்இ Sensex எண்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது புள்ளிகளை தாண்டியது, முப்பத்தொன்பது புள்ளிகள். இதன் மூலம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையில் ஒரு மென்மையான எழுச்சி காணப்பட்டது. இப்போது தங்கம் விலை பற்றி. இருபத்தி நான்கு காரட் தங்கம் ஒன்று இரண்டு நாற்பத்தொன்பது ஏழு கிராம் சென்னை பெங்களூரு. இருபத்தி இரண்டு காரட் தங்கம் ஒன்று ஒன்று நாற்பத்தைந்து ஐந்து கிராம் தங்கம் விலையில் சற்று வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. காரணம் அமெரிக்க மத்திய வங்கி உரையாடல்களால் மார்க்கெட்டில் ஆதிக்கமின்றி இருப்பதாகும். முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டியது, சந்தை தற்போது விளக்கம் உள்ள நிலையில் பை ஆன் டிப்ஸ் என்ற தந்திரம் இன்று பொருத்தமானது. தங்கம் குறைந்தாலும் சேஃப் ஹெவன் மதிப்பு இருப்பதால் நீண்டகால முதலீட்டுகளுக்கு பரிசீலனை செய்யலாம். இந்திய பங்குகள், தங்கம் இரண்டும் சர்வதேச மதிப்பீடு, நாணய நிலை மற்றும் வட்டி விகித மாற்றங்கள் மீது மையமாக உள்ளன. இதுதான் இன்று உங்கள் Market Mozhi சேனலில் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பங்குச்சந்தை தங்கம் விலை அப்டேட். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் எஸ்யூபிஎஸ்சிஆர்ஐபிஇ செய்ய மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, மறுபடி சந்திப்போம்.